ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு அன்பாக்சிங் வீடியோவும் இருக்குது இதில், அண்ட் கம்பேரிசன் வீடியோவும் இருக்குது. நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க நான் எழுதிட்டுருக்க ரைட்டிங் பேடோட ரிவ்யூ வேணும்ன்ட்டு. என்கிட்ட பல ரைட்டிங் பேட் இருக்குது, அது எல்லாத்தையும் சேர்த்தே ரிவ்யூ பண்ணலான்னு மொத்தமாக வச்சுருக்கேன் நான். இதில் ஒரு 2 இயர்ஸ் பேக் வாங்கினது இருக்குது, புதுசாக வாங்கினது இது. எனக்கு சின்ன ரைட்டிங் பேட் பத்தாது அப்படின்னு தெரிஞ்சுட்டு நான் 12 இன்ச்சில் வாங்கினேன். இதுக்கு அடுத்த சைஸும் இருக்குது, 15 இன்ச்சஸ்லேயும் அவைலபிளாக இருக்குது. 12 இன்ச்சஸ் ஒரு 350 ரேஞ்சில் வரும். இந்த மாதிரி 9 இன்ச் 8 இன்ச் எல்லாம் வந்து 200 பிலோ 200 கிடைக்கும் ஆன்லைனில். ஸோ இது ஒரு 2 இயர்ஸ் பேக் வாங்கின ரைட்டிங் பேட், இன்னும் அது ஒர்க்கிங்கில் தான் இருக்குது, நல்லா தான் எழுதுது. ஸோ இந்த LCD panels எப்படி ஒர்க் ஆகும்னு பார்த்துக்கிற லெவலுக்கு டெக்னிக்கலாலாம் பார்க்க வேண்டியதில்லை. இதில் ஒரு பட்டன் கொடுத்துருப்பாங்க, நம்ம எழுதுறதை எழுதிட்டு நம்ம வேணான்றதை இரேஸ் பண்ணிக்கலாம். இதில் லாக் ஆப்ஷனும் இருக்குது. லாக் பண்ணிட்டோம்னா எழுதுறது வந்து அழியாது, அன்லாக் பண்ணிட்டோம்னா எழுதுறது அந்த பட்டன் ப்ரெஸ் பண்ணதும் அழிஞ்சிரும். ஸோ இதுதான் இதோட ஒர்க்கிங் மாடல். இது உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கலாம். பட் சைஸ் கம்பேரிசன் எதை வாங்கினா பெட்டராக இருக்கும் அப்படின்னு ஒரு டவுட் இருக்கலாம். அதை கிளாரிஃபை பண்ணுறதுக்காக இந்த வீடியோ கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். அண்ட் இதோட ஸ்டைலஸ் பார்த்தீங்கன்னா வித் டிப்போட இருக்குது. இதுக்கு முன்னாடி வாங்கின பழைய வேரியண்ட்டில் சேம் அதே பிளாக் கலர் இதிலே இருக்கும், அது டக்குன்னு உடஞ்சி போயிடும். இந்த ஸ்டைலஸில் கொடுத்துருக்கிறது வந்து ஒயிட் கலர் டிப்பாகவும் நல்ல ஸ்டர்டியாகவும் இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு 3 மந்த்ஸ் மேலேயே நான் இதை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நல்லாவே எஃபெக்டிவாக இருக்குது. உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா மறக்காமல் லிங்க்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு லிங்க் ஷேர் பண்ணி விடுறேன். இது ரெண்டுத்தோட விசிபிலிட்டியும் சேம் ஒரே மாதிரி தான் இருக்குது. இது ரெண்டுமே போர்ட்ரானிக்ஸ் பிராண்டோடது. இவங்களோட பிராண்டுக்கு 1 இயர் வாரண்டியும் கொடுக்குறாங்க. வாரண்டி ரெஜிஸ்ட்ரேஷன் வாங்கினதுமே பண்ணிட்டீங்கன்னா இன்னும் பெட்டராக இருக்கும் உங்களுக்கு. ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் இது அதில் இன்னொரு ரஃப் பேட், இதை பற்றி ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவும் போட்டிருக்கேன். இது வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும். நம்ம ஏதாவது ட்ரேசிங் பண்ணுறதுக்கெல்லாம் இந்த ரஃப் பேட் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் மெயின் இது பார்த்ததும் நம்ம இந்த போர்டுக்கு அந்த போர்டு எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணணும் அப்படின்ற ஆசைக்கு தான் வாங்கினேன். நான் வாங்கும்போது இது 169 ருபீஸ் வந்தது இதோட ப்ரைஸு. இந்த மாதிரி ட்ரேசிங் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு ட்ராயிங் நம்ம பசங்களுக்கு வரையறதுக்கு சொல்லிக் கொடுக்குறோன்னும் போது மெயின் ட்ராயிங்கை பேப்பரில் நம்ம வரைஞ்சி வச்சுட்டு அது மேலே இந்த ரஃப் பேடை வச்சு நீங்கள் ட்ரேஸ் பண்ண சொன்னீங்கன்னா அவங்கள அந்த கர்வ்ஸ் எல்லாம் அவங்க ஈஸியாக ட்ரேஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும், ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும் நமக்கு ரைட்டிங்க்கெல்லாமும். Because அந்த ரைட்டிங் பேடில் உங்களுக்கு ட்ரேசிங் மாதிரி டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்காது. இதை பூராமே ஒயிட் கலர்லேயும் இதோட பேட்ரி எல்லாமே விசிபிளாக பின்னாடி தெரியும். இதோட ஸ்டைலஸும் இவங்க வந்து ஒயிட் கலர்லேயே கொடுத்துருக்காங்க டிரான்ஸ்பரண்ட் மாடலுக்கு. இதில் மற்ற கலர்ஸ் கூட அவைலபிளாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். முடிஞ்சால் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இதை இன்ஸ்டாமார்ட்டில் வந்து 169 ருபீஸ்க்கு ஆஃபர் டைமில் வாங்கினேன். பட் வேர்த் த ப்ரைஸ்ன்னு தான் சொல்லணும். அந்த பென் அந்த ஸ்டைலஸ் வைக்கிற ஸ்லாட் மட்டும் கொஞ்சம் ஃப்ளிம்ஸியாக இருக்குது, மிச்சப்படி மித்த இடம் எல்லாம் ரொம்ப ஸ்டர்டியாக இருக்குது. இந்த பிளாக் போர்டை கம்பேர் பண்ணும்போது அது கொஞ்சம் வீக்காக இருக்க மாதிரி தான் தோணும். பட் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்கோ அதை நீங்கள் வாங்கிக்கலாம். But price wise worth buy. பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோக்கு ஹைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.